ஹாய் வீவர்ஸ், இலங்கையின் உயர்ந்த மனிதர் பற்றி உங்களுக்கு தெரியுமா? பிபிசி சிங்கள சேவையின் படி புதுக்குடியிருப்பு கைவேலியில வசிக்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினரான குணசிங்கம் சுதேந்திரன் ஏழு அடி இரண்டு அங்குலம் உயரம் கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு பிறந்த கஜேந்திரனின் இந்த உயரம் அவருக்கு சில விடயங்களை இலகுவாக்கி இருக்கு. எனினும் வழக்கத்திற்கு மாறான உயரத்தால பல பிரச்சனைகளையும் அசௌகரியங்களையும் சந்திக்க நேரிடுகிறது என்கிறார்.
இவர் தான் ஸ்ரீலங்காவில் உயரமான இருக்க சொல்லி டாக்டர் உடனே ரிப்போர்ட் ஒன்று தந்தார். மீடியாக்கள் பேட்டியில் எடுத்துக்கிட்டு ஸ்ரீலங்காவில் உயரமான சொல்லி ஒரு அங்கீகாரம் தந்தார். பரவாயில்லை, எனக்கு உயரமாக இருக்கிறதால கவலை ஒன்று இருக்குதான். வெளியில போனால் ஒரு மார்க்கெட்டுக்கு போனால் எல்லாரும் என்ன ஒரு வித்தியாசமாக பார்ப்பாங்க. பார்க்கண்டு இவர் இப்படி உயரமாக இருக்காரு, இந்த ஒரு இருக்காரு, இப்படி இருப்பார், ஒரு மனுஷி கட்டையாக இருப்பார், உயரமாக இருப்பார், ஜோ ஜோக் அடிக்கிறார்கள் இருக்கு, பம்பு அடிக்கிறார்கள். அதனால் நான் பக்கத்தில் போகிறேன். நான் உண்மையில ஆக்கள் கோயில்கள் பெரிய தனிச்சன மாட்டம் நடக்கல, நான் பக்கத்தில் போகிறேன். என்ன பார்த்தேன் நக்கடிப்பான் ஐயா போகிறல.
இலங்கையில எங்கும் தனது கால்களின் நீளத்திற்கு ஏற்ற காலணிகளை காண முடியல என்றும் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறுகிறார். இரண்டு பிள்ளைகளோட தந்தையான கஜேந்திரன் பேருந்துல சீட் கிடைக்காவிட்டா அவரால பயணிக்க முடியாது. நீண்ட தூரம் பேருந்துல பயணிப்பதாக இருந்தா முன்கூட்டியே இருக்கைய முன்பதிவு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். தொழில் ரீதியாக ஒரு முச்சக்கர வண்டி ஓட்டுநரான கஜேந்திரன் தனது வாகனத்தை கழுத்தை வளைத்து ஓட்ட வேண்டும். இந்த முன்னாள் போராளியோட வாழ்க்கை சாதாரண மனிதர்களை போல அவ்வளவு எளிதானதல்ல. தான் உயர்ந்தாலும் தன்னோட வாழ்க்கையை உயர்த்திவிட இன்னும் போராடி கொண்டே இருக்கிறவர் தான் இவர். இவருடைய இந்த வளர்ச்சி இவரோட வாழ்க்கையில பொருளாதாரத்துல முன்னேற்ற எந்த விதத்திலையும் உதவி செய்யல. இறுதி யுத்தத்துல கால்கள் மற்றும் கழுத்துல காயம் ஏற்பட்டதால இன்னைக்கு இவரோட இரண்டு கால்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அவருடைய மருத்துவ செலவுகள், பொருளாதாரம் இன்னும் அவரை காயப்படுத்திட்டு தான் இருக்கு. ஆனா அவருடைய முகத்தை பாருங்க, இன்னும் தன்னம்பிக்கையோட வெளிச்சம் கொஞ்சம் கூட குறையலன்னு தான் சொல்லணும். தன்னோட பிள்ளைகளோட பொறுப்பை முழுமையாக பெற்ற இவரு தன்னோட உயரம் மற்றும் கால் காரணமாக சாதாரண மக்களை போல எல்லா தொழில்களையும் ஈடுபட இவரால இப்போது முடியல. ஒரு சில தொழிலை தொடங்க முயற்சித்தாலும் மூலதனம் இல்லாத காரணத்தால கஷ்டத்தோடையும் யாராச்சும் உதவி செய்வார்களா என்ற ஏக்கத்தோடையும் காத்துட்டு இருக்காரு.
நான் ஒவ்வொரு வாழ்வாதாரமும் செய்து பார்த்தேன். நான் நான் கோழி வளர்த்து பார்த்தேன், ஆடு வளர்த்து பார்த்தேன், மாடு வளர்த்து பார்த்தேன். ஆனால் அதால் வந்து இப்போ இந்த காலுக்கு எனக்கு பாதிப்பு கூட இருக்கிறதால தான் இப்போ மாரி காலம் வந்தால் கோழிகள் சாகும், ஆடுகள் சாகும். ஏன்னா அவ்வளோ தண்ணி கழிவு தண்ணிக்காக நான் போய் வருவோம். இப்போ இந்த கால் போயிருந்தா வருத்தம் வந்துட்டு இருந்ததுன்னா அப்புறம் இந்த காலை மாற்றுறதுக்கு எனக்கு ஆறு வருஷம் ஒரு புண் வந்துட்டுனா ஆறு வருஷம் ரக்காது.